ம் சத்தமாக எல்லாருக்கும் கேட்கணும், எங்களுக்கு இல்லை எல்லாருக்கும் கேட்கணும். சொல்லிட்டு இங்கே பாருங்க, இதெல்லாம் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு சரியா நூல் சொல்லியிருக்கீங்களா, இதுக்கு ஒரு முடிச்சு இதுக்கு ஒரு முடிச்சுன்னு சொல்லிட்டு எடுத்து நீங்கள் பிரித்து காட்டி சொல்லணும் எல்லாருக்கும்.
ஆ சரிங்க.
ஆ
அனைவருக்கும் மாலை வணக்கம். என்னோட பேர் ஈஸ்வரி. மேம் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா? என்னோட
அடுத்தது வாங்க.
அடுத்து நான் என்னோட குழு பேர் வந்து குண்டுமல்லி எஸ்கட்சி. நான் குழு ஆரம்பித்த தேதி இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி ஏழு. நான் வந்து ஊக்குனராக இருந்தேன் குழு ஆரம்பிக்கும் போது. ஃபஸ்ட்டு ஊக்குனராக இருந்தேன், ரெண்டாவது பிஎல்எஃப் செயலாளராக இருந்தேன், மூணாவது சிஎஸ்சி சமுதாய வள பயிற்றுனராக இருந்தேன், நான்காவது குழுவில் இணைந்து அதன் பிறகு தொழில் முன்னேற்றம் அடைய மகளிர் பால் கூட்டுறவு சங்கம் எட்நூத்தி நாற்பத்தி நாலு பிஆர்பிடி அமைக்கப்பட்டு அமைக்கப்பட்டுள்ளது. ரெண்டாவது வீடு க கட்டுவதற்கு வங்கியின் மூலம் கடன் பெற்று வீடு கட்டப்பட்டது. சுய உதவி குழு உறுப்பினராக இருந்து பிள்ளைகளை நல்ல முறையில் படிக்க வைக்க கடன் பெற சுய உதவி குழு எனக்கு ஒரு தூணாக அமைக்கப்பட்டது. மற்ற சிஎஸ்டியாக சமுதாய வள பயிற்றுனராக அமைக்க அதில் செயல் அதில் பணிபுரிந்து மற்ற சுய உதவி குழுக்களுக்கு அனைத்து உறுப்பினர்களுக்கும் வங்கி நேரடி கடன் மற்றும் கறவை மாடு கடன் பெற எனக்கு வாய்ப்பு கிடைக்கப்பட்டது.
சரி, ஓகே. இப்போ முடிச்சுட்டு சொல்லுங்கள். ஒன்று ஒன்றும் சாதனையாக சொல்லணும், சரிங்களா? ம் பட்டது போனது வந்ததெல்லாம்
ஒரு முடிச்சு கழுத்து.
இது கழட்டணுங்களா?
சொல்லக்கூடாது, கழட்டக்கூடாது. ஒரு ஒரு முடிச்சுக்கும் எடுத்துக்க விளக்கம் கொடுங்க. ஏழு முடிச்சு போட்டிருக்கீங்களே, எதுக்காக போட்டீங்கன்னு விளக்கம் கொடுங்க.
இது குழுவில் ஊக்குனராக இருந்ததுக்கு, இது பிஎல்எஃப் செயலாளராக இருந்ததுக்கு,
ஆ
பிஎல்எஃப் இல்லை பிஎல்எஃப்.
பிஎல்எஃப் செயலாளராக இருந்ததுக்கு, இது வந்து சமுதாய வள பயிற்றுனர் சிஎஸ்டியாக பணி.
இது இது இல்லை, ஒன்றாவது முடிச்சு ரெண்டாவது முடிச்சு மூணாவது முடிச்சுன்னு சொல்லுங்க. ஏதோ போகிற போக்கில் ரோட்டில் போகிறவங்க மாதிரியே பேசக்கூடாது.
நான்காவது முடிச்சு குழுவில் இணைந்து தொழிலில் முன்னேற்றம் அடைகிறதுக்காக மகளிர் பால் சொசைட்டி வாங்க
ஆ
அமைக்கப்படுது.
அமைக்கப்பட்டது.
ஆ அமைச்சேன்.
ஐந்து அமைச்சர் ஐந்து வந்து வீடு கட்டுவதற்கு வங்கியின் மூலம் கடன் பெறப்பட்டது.
ஆ ஆ கடன் வாங்கி வீடு கட்டினீங்க, அவர் சக்ஸஸ். ஓகே.
ஆறு வந்து பிள்ளைகளை நல்ல முறையில் படிக்க வைக்க மகளிர் சுய உதவி குழு மூலம் கடன் பெற கடன் பெற்று.
கடன் வாங்கினீங்க. ஆ கடன் பெற்று கடன் வாங்கி ப கடன் வாங்கி படிக்க வச்சிங்க. ஆ
ஏழு வந்துட்டு சிஎஸ்டியாக பணி பணிபுரிந்த பிறகு அனைத்து குழு உறுப்பினர்களுக்கும் வங்கியின் மூலம் நேரடி கடன் பெற்று தரவும் கறவை மாடு கடன் பெற்று தரவும் எனக்கு வாய்ப்பு கிடைக்கப்பட்டது.
கிடைத்தது.
ஓகே, சூப்பர். கிளாப் பண்ணுங்கப்பா. மொத்தம் எத்தனை சாதனைகள்?
ஏழு.
சூப்பர்.
நான் விரியூர் பிலோமினால் அடைக்கல அன்னை மகளிர் சுய உதவிக்குழு ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஆறுல நான் குழுவில் ஜாயின் பண்ணிட்டேன். உ உறுப்பினராக தான் ஜாயின் பண்ணேன். அடுத்து ஊக்குனர், அடுத்து பிஎல்எஃப்ல இசி மெம்பர் ஆனேன். அடுத்து பிஎல்எஃப் கணக்காளர் ஆனேன். அதாவது நான் பெற்ற இதெல்லாம் நான் ரெண்டாயிரத்தி ஆறுல என்னும்போது என் குழந்தைங்களாம் சின்னதாக, என் பிள்ளைங்களாம் சின்னதாக இருந்தாங்க. குழுவில் லோன் வாங்கி சிறுகடனாக வாங்கி பிள்ளைங்களை படிக்க வச்சோம். அடுத்து லோனு வங்கி கடன் வாங்கி நாங்கள் சப்ளைஸ் கடை வச்சுருக்கிறோம்.
என்ன கடை?
Supplies
suppliers.
Supplies. Okay okay, ஆ புரிஞ்சிச்சு.
ஆ பந்தல் பாத்திரம் எல்லாம் அது நான் லோன் வாங்கி தான் எங்கள் கடையை வச்சோம்.
பந்தல், ரேடியோ செட்டு, அந்த மாதிரி பாத்திரம் அதெல்லாம். ம் ம் கிளாப் பண்ணணும்பா இதுக்கெல்லாம்.
ஆ எதுக்கு சொல்கிறேன்னா, கடன் வாங்கி செஞ்சால் கூட சொல்ல மாட்றாங்க.
எங்கள் கடை
வெளியில் வந்து மகளிர் குழுவில் தான் வாங்கி இதை பண்ணணும்னு சொல்ல மாட்றாங்க. அவங்க சொல்கிறாங்கல்ல, அதுக்கு தான் கை தட்டுங்கிறேன். ஆ
நாங்கள் இப்போ கடை வச்சே பதிமூணு வருஷத்துக்கு மேலே ஆகுது.
சூப்பர்.
பதிமூணு வருஷத்துல நாங்கள் டெவலப் ஆகிட்டோம். நிறைய வச்சுட்டோம், நிறைய பொருள்லாம் உருவாக்கிட்டோம்.
இதுக்கு ஒரு கிளாப் பண்ணணும். உடம்பே எனக்கு சிலுக்குது, எனக்கு உடம்பே சிலுக்குது.
யாரும் ஒத்துக்கிறதே இல்லை, ஒண்ணுமே இல்லை அப்படின்னுவாங்க.
ஆ ஆமாம், கடைசி வரைக்கும் நான் ஏழை தான்.
இல்லை, நான் குழுவில் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் எனக்குரிய மரியாதையே கிடைச்சிது.
நான் மிகவும் ஏழைன்னா இன்னும் அதுக்கும் கீழே ஏழையாக போவேன், ஆனால் மேலே வர மாட்டேன்.
இன்னொரு பாயிண்ட் சொல்றாங்க பாருங்க.
ஆ
நான் குழுவில் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் எனக்குரிய மரியாதையே கிடைச்சிது. நான் வெளியூர்ல இருந்து வந்து நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன்.
அதுக்கு ஒரு கிளாப்.
எனக்கு ஒண்ணுமே தெரியாத இருந்தது.
அவங்க கண்கள் கலங்குகிறது பார்க்குறீங்களா?
அதாவது
உண்மையான ஸ்டேட்மெண்ட். ம்
அதாவது நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அடுத்தடுத்த லெவல் போகும்போது என்னோட திறமைகளால தான் எனக்கு இந்த வாய்ப்பெல்லாம் கிடைச்சிது. நானா தேடி போகல, என்னை தேடி வந்தது. நான் செய்யறேன் அப்படின்னும் போது என்னை தேடி தேடி ஒன்று ஒன்றா வந்தது.
அதுக்கு ஒரு வாய்ப்பு நமக்கு சுய உதவி குழுன்ற ஒரு சின்ன நூலை பிடிச்சி மேலே வராங்க.
ஆமா, இதுதான்.
ம்
உறுப்பினர், ஊக்குனர், இசி மெம்பர், கணக்காளர், பிள்ளைகளை படிக்க வைத்தது, கடை வைத்தது.
உறுப்பினருக்கு ஒரு ஆ மூன்றாவது முடிச்சு. ம் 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 ஓகே, கிளாப்பா. சூப்பர்.
மாலை வணக்கம். என் பேர் சந்திரலேகா. நான் வந்து ரங்கப்பனூர்ல வந்து கணக்காளராக இருக்கேன். நான் ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் தான் குழு ஆரம்பித்தோம். ஆரம்பிக்கும் போது நான் வந்து ஊக்குனராக முதல்ல ஊக்குனராக ஆனேன்.
ம்
ஆனதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து பிஎல்எஃப் செயலாளராக மேலே போனேன்.
ப்ரமோஷனில் போகிறீங்க.
அதுக்கப்புறம் பிஎல்எஃப் செயலாளராக இருபது வரைக்கும் இருந்தேன். இருபத்தி ரெண்டில் வந்து கணக்காளராக மாற்றினாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ வந்து நிறைய க இது வங்கியில் கடன் பெற்று மளிகை கடை வச்சுருக்கோம். எங்கள் வீட்டுக்காருக்கு மளிகை கடை வச்சு கொடுத்தோம். அது வருமானம் போதாத இருந்ததுனால அப்புறம் வந்து இப்போ இந்த ட்ரம் ஜூஸ் இருக்கு இல்லையா, அதுக்கான ஏற்பாடும் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம்
அதுவும் பத்தாதனால இப்போ நான் பிஎல்எஃப்ல கடன் வாங்கி
பிஎம்எஃப்எம்ஐல உங்களுக்கு லோன் கொடுத்தல, அதையும் சொல்லுங்க.
நாற்பதாயிரம் ரூபாய் அதான் ட்ரம் ஜூஸ், அதில் நாற்பதாயிரம் ரூபாய் கடன் வாங்கி ட்ரம் ஜூஸ் அந்த கடைக்கு மளிகை கடை கூடவே வச்சு கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாத நான் இப்போ கடன் வாங்கி சேரீங்க, அதாவது துணி வீட்டிலேயே கொஞ்சமாக எடுத்து வச்சு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதான் நான் ஃபஸ்ட்டு இது வந்து ஊக்குனராக ஆனதுக்கு முதல் முடியும், ரெண்டாவது வந்து செயலாளராக ஆனதுக்கு ரெண்டாவது முடியும், மூணாவது வந்து கணக்காளராக ஆனதுக்கு, நாலாவது வந்து நான் மளிகை கடை வச்சதுக்கு, அஞ்சு வந்து ட்ரம் ஜூஸ் ரெடி பண்ணதுக்கு, ஆறு வந்து துணி கடை ரெடி பண்ணதுக்கு. அது மட்டும் கிடையாது அது மட்டும் கிடையாது, என் வாழ்வாதாரத்துலையும் பொருளாதாரத்துலையும் நான் முன்னேறி நான் நிறைய முன்னேறி இருக்கேன்.
ஓகே, சூப்பர்
இன்னமும் நான் முன்னேறிந்தும் இல்லாத என் கிராமத்துல இருக்கிற என்ன மாதிரி பெண்களையும் நிறைய கடன் வாங்கி கொடுத்து முன்னேற்றம் அடையிறதுக்கு வழிவகை செய்யணும்.
சூப்பர், கிளாப் பண்ணலாம்.
என்னுடைய பெயர் ஜெயலட்சுமி. நான் மூலார்பாளையத்துலேருந்து வந்திருக்கேன். எங்கள் குழு நேம் வந்து மகளிர் சுய உதவிக்குழு நிலா நிலா குழு என் பேர். நான் வந்து முதல்ல வந்து உறுப்பினராக சேர்ந்தேன் குழுவில். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சேர்ந்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து பிஎல்எஃப்ல என்ன உறுப்பினராக எடுத்தாங்க. மூன்றாவது வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் என்னை வந்து பிரதிநிதியாக எடுத்திருக்காங்க எங்கள் குழுவில்.
குழுவுல பிரதிநிதியாவா?
பிஎல்எஃப் ஏற்கனவே இருந்தாங்க.
ம்
அவங்க ஒரு குடும்ப பிரச்சனை நீங்கிட்டாங்க.
ஃபஸ்ட்டு உறுப்பினராக வந்தாங்க, அப்புறம் பிஎல்எஃப்க்கு ஈஸியாக போகிறாங்க, திரும்ப குழுவில் பிரதிநிதியாக வராங்க.
ஏற்கனவே இருந்த பிரதிநிதி குடும்ப பிரச்சனையில் அவங்க நீங்கிட்டாங்க. அவங்க பதில் என்னை சேர்த்துருக்காங்க.
ஓகே ஓகே,
இந்த ஆண்டு சேர்த்துருக்காங்க சேர்த்துருக்காங்க.
சுழற்சி முறையில் உங்களை மாற்றுறாங்க. ம்
முதல் முதல்ல வந்து சிறுகடன் எடுத்து என் பிள்ளைக்கு நான் ஃபீஸ் கட்டினேன். ரொம்ப வறுமை ரொம்ப வறுமையில் இருந்தாங்க. இந்த உதவி குழு மூலமாக நான் என் பிள்ளைக்கு
பேசாதீங்கம்மா.
நான் என் பிள்ளைக்கு கா அந்த காசு எடுத்து ஸ்கூல் காசு கட்டினேன். ரெண்டாவது எங்கள் வீட்டில் போட பத்து பொண்ணு எனக்கு மொழி வச்சு வீட்டு பிரச்சனையில் நகையே இல்லாமல் இருந்தாங்க. தெருவில் எல்லாம் மாதிரி சீப்பாக பார்த்தாங்க. இந்த குழு மூலியமாக சிறுகடனை காசு எடுத்து நான் நகை எடுத்து போட்டேன்.
பாருங்க, அதுவுமே ஒரு பெருமையான விஷயம்தான். சரிங்களா?
மூன்றாவது என் தம்பிக்கு நான் சிறுகடனை காசு எடுத்து என் தம்பிக்கு உதவி பண்ணேன். அவன் இப்போ நல்லா இருக்கான்.
ஆ ஓகே,
நான்காவது என் கு எங்கள் வீட்டில் வந்து பல பிரச்சனைகள் இருந்தது. அந்த காசை எடுத்து நான் சில சில கடன்களை அடைத்து இப்போ நான் நல்லா இருக்கேன். எங்கள் குழுவில் சேர்ந்ததெல்லாம் நான் நல்லா பயனடைந்தேன் பயனடைந்தேன்.
பயனடைஞ்சிருக்கீங்க. அதிக வட்டிக்கு வாங்கின கடனை குழுவிலேருந்து ஒரு ரூபாய் வட்டிக்கு வாங்கி அந்த கடனை அடைச்சிட்டு இதை சிறுக சிறுக தவணை முறையில் கடனை அடைச்சி வெளியில் வந்திருக்கேன்னு சொல்கிறாங்க.
ஒரு ரூபா வட்டின்றதை நான் சிறுகடனில்
ம்
நான் வெளியில் வாங்கினா அஞ்சு ரூபா வட்டி, இதில் ஒரு ரூபா வட்டி எடுத்து நான் பல பிரச்சனைகளை முடிச்சிருக்கேன். இன்றைக்கி நான் நல்லா இருக்கேன். குழுவில் சேராத முன்னாடி கஷ்டப்பட்டேன். இந்த குழுக்கு அப்புறம் நான் நல்லா இருக்கேன்.
உண்மையான ஸ்டேட்மெண்ட். எல்லாருக்கும் அந்த கண்ணிலே தெரியுது அந்த பவர். Thank you.
Vimala Rani, நான் பொய்க்கணும்.
அம்மா அமைதியா அவங்க பேச கேட்கணுமா இல்லையா? உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் தானே இது.
என் பெயர் விமலா ராணி, நான் பொய்க்கணும். நான் குழு ஆரம்பிச்சது வந்து
Hello hello
சொல்லுங்க, அப்புறம் பேசிட்டே இருக்க.
hello, please silent. ம்
என் பெயர் விமலா ராணி, நான் பொய்க்கணும்.
அம்மா டீம் ஒண்ணு என்ன பேச்சு?
நான் குழு ஆரம்பித்தது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. குழு ஊக்குனராக இருந்தேன். அதுக்கப்புறம் விபிஆர்சியில் என்னை மாற்றினாங்க. அதுக்கப்புறம் விபிஆர்சியில் இருக்கிறேன் மேம், எனக்கு ஏதாவது இது பண்ணுங்க எனக்கு இசி மெம்பராக என்னை போட்டாங்க. மறுபடியும் இப்போ நான் ஃபார்ம் சிஆர்பியாக இருக்கிறேன்.
இசி மெம்பர், பிஎல்எஃப் ஓட இசி மெம்பர்.
பிஎல்எஃப் இசி மெம்பராக இருக்கேன்.
ம்
அப்புறம் இப்போ ஃபார்ம் சிஆர்பியாக இருக்கிறேன்.
ம்
விவசாயத்துக்கு கடன் பெற்றேன். நல்லா கொஞ்சம் இது உதவியாக இருந்துச்சு. என் பையனை ப்ரைவேட் ஸ்கூலில் தான் படிக்க வச்சேன். இப்போ என் பையன் செகண்ட் இயர் காலேஜ் படிக்கிறான். பரவாயில்ல, எனக்கு இந்த இதால் எனக்கு ரொம்ப நன்றி.
எத்தனை மொத்தம் எத்தனை சாதனைகள்?
அஞ்சு
அஞ்சு சாதனைகள்.
இது ஊக்குனராக இருந்ததுக்கு குழுவில்.
ம் ம்
இது வந்து நான் விபிஆர்சி, இது வந்து E C member, black black level E C member.
ம் அதில் உறுப்பினராக போனதுக்கு பிஎல்எஃப்ல பிளா பிளாக் லெவல் ஃபெடரேஷனில். Okay.
இது வந்து ஃபார்ம் சிஆர்பி. இது வந்து என் பிள்ளைங்களோட படிப்பு.
ஆ ஓகே ஓகே, சூப்பர்ப்பா. கை தட்டலாமா?
Thank you.
என் பேர் வந்து வெண்ணிலாங்க. நான் ஃபர்ஸ்ட் வந்து பிஎல் குழு வாழ்க வளமுடன் குழுல ஃபர்ஸ்ட் உறுப்பினராக இருந்தேன். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா மருதூர் எஸ்கட்சின்ற குழுல ஊக்குனர் ஆனேன். அடுத்தது இது பிஎல்எஃப்ல வந்து செயற்குழு உறுப்பினர் இசி மெம்பர் ஆனேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ பிஎல்எஃப் செயலாளராக இருக்கேன். அதுக்கடுத்தது சாதனை பார்த்தீங்கன்னா டிகேபியில் இந்த டிஎன்ஆர்சியில் வந்து கறவை மாடு பயிற்றுனராக ஒரு வருஷம் ட்ரைனிங்.
வேலை பார்த்தீங்களா? ட்ரைனிங் கொடுத்தீங்க. ஓ சூப்பர்.
அதே மாதிரி இப்போ பிஎல்எஃப்ல வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னாக்கா செயலாளர் பொறுப்பேற்று ஒன்றரை வருஷத்துல வந்து இப்போ பதிமூணு குழுக்கு சந்தா வாங்கி பிஎல்எஃப் கட்டியிருக்கேன். அதே மாதிரி
கிளாப் பண்ணுங்கம்மா. எடுத்த கடனே கட்ட மாட்டுறாங்க நம்ம ஆளுங்க. சந்தா வசூல் பண்ணி கட்டியிருக்காங்களாம் பதிமூணு குரூப்பில். ஆ
அது இப்போ பதிமூணு குழுவுக்கும் இந்த மாசத்தோட எல்லாருக்குமே நான் சீட்டு கடன் வா வாங்கி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி எங்கள் குழுவுக்கு வந்து இப்போ இந்தியன் பேங்க் வந்து நேரடி கடன் ஒரு சீட்டு வாங்கி கொடுத்து கட்டிட்டோம்.
ம்
இப்போ ரெண்டாவது சீட்டு எங்கள் குழுக்கு பதிமூணு லட்சம் கொடுத்துருக்காங்க, இந்த மாதம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கூட்ட கோஆப்ரேட் வந்து பத்து லட்சம் எங்கள் குழுக்கு அலாட் பண்ணியிருக்காங்க இப்போ இந்த மாதம்.
ம் வாழ்த்துக்கள். மொத்த சாதனைகள்?
ஆனால் இதில் அதிகம் நூல் கட்டலை.
அஞ்சு.
ஆ
முன்ன பேங்க் குழுவில் தான் ஃபஸ்ட்டு உறுப்பினராக இருந்தேன். அதுக்கெல்லாம் நான் நூல் கட்டலை.
Okay okay.
நான் இது வந்து ஊக்குனர் மட்டும் கட்டினேன். ஊக்குனர் அது செயலாளர் ஆனதுக்கு, அடுத்து வந்து இந்த கறவை மாடு பயிற்சிக்கு போனதுக்கு, கீழே வந்து இந்த இதுக்கு சந்தை வாங்கி கட்டுனதுக்காக, இது என் குழு வந்து என் பையனுக்காக காலேஜ் ஃபீஸ் அந்த மீனாக்குழு வந்துட்டேன்.
ம் ம் ஆ ஓகே ஓகே.
அப்போ வந்து நான் கொஞ்சம் கஷ்டப்பட்டோம். ஃபர்ஸ்ட் அவனை வந்து இது கிடைக்கும் போது, அது சீட் கிடைக்கும் போது அமௌண்ட்டுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டோம். ஆனால் வந்து இதுல இருந்து பிஎல்எஃப்ல இருந்ததால எனக்கு அமௌண்ட் கிடை எடுத்துட்டு அதில் ஒரு வாட்டிக்கு அது மூலியமா என் பையன் வந்து முடிச்சுட்டு வந்துட்டாப்ல, இப்போ வேலைக்கு போயிருக்கான்.
வாழ்த்துக்கள்.
அதுக்காக இந்த ஒரு நூறு சாதனை.
சாதனை சரிங்களா? சூப்பர்.
என் பெயர் வந்து அஞ்சலை. நான் வடசிறுவள்ளூர். நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பு எதுக்குன்னு சொன்னாங்க. இன்னைக்கு வந்து பெண்கள் வந்து எல்லா ஊர்லயுமே எல்லா கிராமங்கள்லயும் நகர்ப்புறங்கள் வந்து பெண்கள் தான் மகளிர் குழு மூலியமாக வெளியில் வந்திருக்காங்க. ஒரு தைரியத்தையும் ஒரு ஆண்களை எதிர்த்து என்னாலே முடியும், என்னால சாதிக்க முடியும், உங்களால் மட்டும் தான் சம்பாதிக்க முடியுமா, எங்களால் சம்பாதிக்க முடியுன்ற அந்த தைரியத்தையே வர வச்சது மகளிர் குழு. மகளிர் குழு தான் முதல்ல. இதை நான் முதல்ல நான் பெருமையை எடுத்துக்கிறேன். ஏன்னா எங்கள் வீட்டுக்காரர் வந்து நீ சுய ஒரு குழுவில் வந்து நீங்கள் சேர வேணாம், உறுப்பினராக நீ சேர வேணாம்னு சொன்னார். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இது அஞ்சாம் தேதி நாலாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நான் ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணி ஒரு ரெண்டு வருஷம் கூட ஆகலை. இப்போ நான் ஃபார்ம் சிஆர்பி முதல்ல வந்து ஃபார்ம் சிஆர்பி நான் கால் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது பிஎல்எஃப் இசி மெம்பர்னு சொல்லிட்டு இன்னைக்கு நான் வந்திருக்கேன். இதில் வந்து நான் பிஎம்சி சாரி சிஆர்பின்னு சொல்லிட்டு பிஎல்எஃப் சிஆர்பின்னு சொல்லிட்டு நான் அதில் ஜா அதில் வந்து மேம் என்ன சொன்னாங்க, நீங்கள் அதில் இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நான் சுய உதவி குழுவில் வந்து நான் கடன் பெற்று என் பிள்ளைங்களுக்கு வந்து ஃபீஸ் கட்டியிருக்கேன். அதே மாதிரி நகை வச்சா அந்த நகை வந்து நம்ம கடன் எப்படி அடைக்கிறது, எப்படி அது வந்து வட்டி கட்டுறது கூட எனக்கு தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு வருமானம் இல்லை. நம்ம பெண்களாக நம்ம என்ன செய்ய முடியும்? ஒரு குழுவில் போயிட்டு நான் அந்த கடன் வாங்கி அந்த வட்டிக்கு நான் உதவி செஞ்சிருக்கேன். ஏன்னா என்னால் முடியும், அந்த கடன் வந்து நான் கொஞ்சமாக அடைக்கின்ற அந்த தைரியத்தில் நான் அதை எங்கள் வீட்டுக்காருக்காக நான் செஞ்சு கொடுத்துருக்கேன்.
என்னை இந்த வேலைக்கே போக வேணாம்னு சொன்னேன் எங்க கணவருக்கு. இந்த வேலைக்கு கொண்டாந்து இங்க ஆபீஸ்ல கொண்டாந்து இறக்கி விடுறாருன்னா அந்த வேலை மேல அவருக்கு நம்பிக்கை இருக்கு, என் மேல நம்பிக்கை இருக்கு.
இதுதான் ப்ளஸ், இங்கே தான் ட்விஸ்ட் இருக்கு.
நான் இதனை வச்சு இன்னும் நான் மேல மேல நான் வருவேன். இன்னும் நான் மக்களுக்கு, எங்க ஊர் மக்களுக்கு நான் வந்து நிறைய எடுத்து சொல்வேன்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
இதன் மூலியமா இன்னும் நான் மேல மேல நான் வரணுன்றதுக்காக தான் இந்த குழுக்காக, இந்த சிஆர்பிக்காக நான் வந்திருக்கேன்.
கண்டிப்பாக வருவீங்க. நல்ல குரல் வளம் இருக்கு. Thank you.
முதல்ல நான் உறுப்பினராக இருந்தேன். எங்க குழுவில் வந்து நான் ஒரு சுய உதவி குழு உறுப்பினராக தான் நான் சேர்ந்தேன். இப்போ நான் ஃபார்ம் சிஆர்பின்னு சொல்லிட்டு நான் அடுத்த லெவலுக்கு வந்திருக்கேன். அதுக்கு அடுத்தது எங்கள் ஊரில் வந்து தனி தொழில் செய்கிறவங்க விவசாயத்தில் யாருக்காவது கடன் உதவி தேவையா, மாடு சம்மந்தமாக, கறவை மாடு சம்மந்தமாக நான் இது காமன் லோன் சொல்லிட்டு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. எங்கள் ஊரில் வந்து நாங்கள் அஞ்சு பேருக்கு நான் ரெடி பண்ணியிருக்கேன். அது இன்க்ளூடிங் நானும் ஒரு ஒரு மெம்பராக நான் இருக்கிறேன். இன்னும் அது வந்து எங்களுக்கு செலெக்ஷன் ஆகலை, கண்டிப்பாக செலெக்ஷன் ஆகிருக்கும் சார் சொல்லியிருக்காரு.
வாழ்த்துக்கள்.
அது அதுக்கு அடுத்தது வந்து நான் குழுவில் வந்து என் பிள்ளைங்களுக்கு நான் கடன் பெற்று பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டியிருக்கேன். இதெல்லாம் எதை மூலமான ஒரு ஒருக்கிட்ட போய் நம்ம கடன் வாங்கினாலும் ஐந்து ரூபாய் வட்டி, ஆறு ரூபாய் வட்டி, நான்கு ரூபாய் வட்டின்னு தான் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் நம்ம குழுவில் மட்டும்தான் நமக்கு ஒரு ரூபாய் வட்டி, ஐம்பது பைசா வட்டி, பிஎம்எஃப்எம்இன்னு சொல்லிட்டு தொழில் முனைவோன்னு சொல்லிட்டு அதுலேயும் நமக்கு வந்து பெண்கள் வந்து எப்படியாவது அதுலையாவது முன்னேறி வரணும் அப்படின்றதுக்காக அந்த லோனை அறிவிச்சிருக்காங்க.
தொழிலுக்கு ஏற்ற மாதிரி.
இன்னும் நீங்களும் அதே மாதிரி பயன்பெற்று இதில் அடைய வேணும்னு சொல்லிட்டு நன்றி சொல்லிக்கிறேன்.
Thank you, thank you. இப்போ நம்ம இங்கே வந்து ஒரு ஐம்பது பேர், ஐம்பத்தி ரெண்டு பேர் இருக்கோம். நம்ம ஐம்பத்தி ரெண்டு பேர் குழுவில் இணைஞ்சதுனால நம்ம பெற்ற சாதனைகள், நம்ம பண்ண சாதனைகள் பார்த்திங்கன்னா இந்த அளவு இருக்குது. ஒரு ஸ்டார் வந்து ஒரு பெரிய ஸ்டார் போட்டு இன்னும் நூல் மீதியாகி அந்த ஜன்னலுக்கு போயிருக்கு. தெரியுதுங்களா? எப்படி இருக்குது இப்போ இந்த காட்சி? அழகாக இருக்குது. ஆ, நம்ம நினச்சா ஸ்டாரையும் உருவாக்கலாம். நம்ம ஊருக்கு என்ன பண்ணலாம், நம்மளே ஒரு ஸ்டாராக கூட இருக்கலாம் இல்லையா? அப்படிதானே? சுயஉதவி குழுவில் சேர்ந்துட்டாவே நம்ம ஒரு ஸ்டார் தான். சினிமாவோட சேர்ந்தாதான் ஸ்டாருன்னு கிடையாது, குழுவில் சேர்ந்துட்டாவே ஸ்டார் தான். இப்போ பார்த்தீங்களா, ஒரு நாலு பேர் கண்ணீர் மல்க அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாங்க இல்லையா? அப்போ ஒவ்வொரு பெண்களும் நம்ம குழுவில் சேர்றதுனால நம்மளுடைய லைவ்லிஹுட்டையும் நம்ம பெருசாக வெளியில் கொண்டு வரலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம முன்னேற்றம் மட்டும் இல்லாமல் நம்ம ஊரோட முன்னேற்றத்தையும் கொண்டு வரலாம். ஊரில் இன்னும் அடிப்படை வசதியே இல்லாமல் நம்ம ஏழை டார்கெட் பீப்புள்ஸ் இருக்காங்க இல்லையா, இலக்கு மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வாழ்வாதாரத்தையும் நம்ம சுய உதவி குழுவில் இணைக்கிறது மூலமாக எல்லாரையும் வெளியில் கொண்டு வந்து நம்ம ஊரையே நம்ம மேம்பாடு அடைய செய்யலாம். இதுதான் நம்ம இந்த எக்ஸசைஸ் மூலமாக தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம். புரிஞ்சுதுங்களா? உண்மையாகவே இந்த எக்ஸசைஸில் நீங்கள் எல்லாருமே ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருந்தீங்க, சந்தோஷமாக இருந்தீங்க, கண் கலங்கினீங்க, பயங்கரமாக இருந்தது. ஆ, கலந்துக்கின எல்லாருக்கும் உங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மகளிர் தினத்தின் சார்பாகவும் என் சார்பாகவும். கடைசி வரைக்கும் எல்லாருமே நல்லா பார்ட்டிசிபேஷன் பண்ணீங்க, அதுக்கும் ஒரு நன்றி. நாளைய பயிற்சி காலையில் பத்து மணிக்கு நடக்கும். அந்த பயிற்சிக்கு நீங்கள் எல்லாரும் கம்பல்சரி வந்துடணும். இந்த நீங்கள் கண்ட சாதனையை ஒருத்தவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க, என் ஊரையும் நான் மாற்றுவேன், என் ஊரில் இருக்க மக்களையும் மாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? அதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களுமே வந்து இப்போ நமக்காக இங்கே நம்ம பயிற்சிக்கு வரல, இந்த முப்பத்தி ஆறு நாள் வரப்போகிறதும் நமக்காக வரல, நம்ம ஊருக்காக வரோம், நம்ம பிளாக்குக்காக வரோம், நம்ம மக்களுக்காக வரோம். சரிங்களா?
அப்போ அடுத்தடுத்து இந்த ட்ரைனிங்கை, இந்த முப்பத்தி ஆறு நாள் இந்த எம்சிஎல்எஃப்க்கான ட்ரைனிங்கை முழுசாக எடுத்துன்னு போய் உங்கள் ஊரில் நீங்கள் பிஸ்னஸ் பிளான் போடுறதா இருக்கட்டும், ஏஐபி ரெடி பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே சக்ஸஸாக முழு இன்வால்மெண்ட்டோட உங்கள் மன ரீதியாக இருந்து சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சு கொடுக்கணுன்றதை நான் கேட்டுக்கிறேன். தொடர்ந்து இந்த பயிற்சிக்கு வாங்க. அடுத்தடுத்து வந்து முழுசாக நம்ம இந்த பயிற்சி கொடுத்துருவோம், சரிங்களா? இன்றைக்கி யாராவது ரெண்டு பேர் ஃபீட்பேக் சொல்லிவிட்டு நம்ம கிளம்பலாம். அதன் பிறகு இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்காக ரெண்டு டீம் வச்சுருந்தேன்ல, அறிக்கை அறிக்கை எழுதுறதுக்காக ஒருத்தவங்களும் ஃபீட்பேக்காக ஒருத்தவங்களும், அவங்க மட்டும் இருந்து பார்த்துட்டு போங்க எல்லோரும் போன பிறகு. நான் கடைசியாக சொல்கிறேன், சரிங்களா? இப்போ அப்படியே உட்காந்துட்டு ஃபீட்பேக் சொல்லிட்டு போகலாம். அந்த நூலை அழகாக அப்படியே சுற்றுங்க பார்க்கலாம், சிக்கு இல்லாமல்.